இந்த வருஷம் பனங்காய் ஒரு மரம் வெட்டியிருக்கோம். இந்த மரம் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பனங்காய். போன வருஷம் ஒரு புறம்போக்கு ஓடுகாலிக்கு பனங்காய் வெட்டி கொடுத்தேன். சின்ன வயசுலேருந்து பனங்காய் வெட்டி சாப்பிட்றது உண்டு. அதுலேயும் போன வருஷம் வெட்டின பனங்காய் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் இல்லாத மாதிரி ஒரு கன்று, ரெண்டு கன்று, மூணு கன்று இருக்கும். அதுதான் வந்து பனங்காவில் எப்பயும் இருக்கிறது. போன வருஷம் அந்த புறம்போக்கு ஓடுகாலிக்கு வெட்டி கொடுத்த பனங்காவை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அதிசயம். நானும் இதுவரையிலும் பார்த்ததில்ல, யாரும் சாப்பிட்டதா சொன்னது கூட இல்லை. ஆறு கன்று இருந்தது. ஆறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கன்று, ஆறு கன்று, அந்த மாதிரி ரெண்டு மூணு பனங்காய் கிட்ட இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா இதய சிம்பல்லாம் இருந்தது. ரொம்ப அதிசயமாக இருந்தது எனக்கு. நான் எத்தனை வருஷம் என்னுடைய பழக்கத்தில் அந்த மாதிரி பனங்காய் வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது. ஆறு கன்று இருக்கிற மாதிரி பனங்காய் பார்த்ததில்ல, அஞ்சு இருக்கிற மாதிரிலாம் பார்த்ததில்ல, நாலு பார்த்துருக்கேன். இந்த வருஷம் அப்படி இல்லை. ஸோ நண்பர்களோட இந்த வருஷம் பனங்காய் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வெட்டி சாப்பிட்டோம் நிறைய முறை. இந்த முறை ரொம்ப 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 டேஸ்டான பனங்காய். கருப்பு காய்ச்சி பனங்காய் ரொம்ப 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 டேஸ்டானது. எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பனங்காவோட சைஸு அவ்வளோ சின்னதாக இருக்குது. ஆனால் கண்ணு பாருங்களேன், ரொம்ப அட்டகாசமானது பனங்காய். செம்ம டேஸ்டியானது, அட்டகாசமானது. எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்க கண்ணு. நான் தேடி பிடிச்சி வந்து வெட்டினது, ஏற்கனவே பார்த்துட்டு போனது இந்த மரத்தில். இந்த வருஷம் பனங்காய் நிறைய அந்த உயரமான மரங்கள்லாம் ஏற்கனவே ஏற்கனவே வெட்டி சாப்பிட்ருந்தோம். இன்றைக்கி ரொம்ப பசிக்குது, பொழுது போச்சு. காலைல மதியம் நான்வெஜ் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி இந்த மரம் தான், அந்த கருக்கு மரத்தில் தான் ஏற்கனவே பார்த்துட்டு போயிருந்தேன். இந்த மரத்துக்கு ஒன்று பனங்காய் ரொம்ப சின்ன சின்ன சைஸ்னாலும் ரொம்ப ஆழமாக டேஸ்டான பனங்காய். பனங்காய் சைஸுக்கும் அதனோட கண்ணும் பாருங்கள், ரொம்ப ஆழமாக இருக்குது. மூணு இன்ச் அளவுக்கு ஆழம் இருக்குது ஆழம் இருக்குது. கருப்பு காய்ச்சி பனங்காய் ரொம்ப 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 டேஸ்ட். இந்த சாலை வந்து வந்தவாசி பாண்டிச்சேரி நெடுஞ்சாலை. வந்தவாசி வழியாக வந்தவாசி திண்டிவனம் பாண்டிச்சேரி போகிற நெடுஞ்சாலை. இந்த பனை மரத்தெல்லாம் பனங்காய் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த கருக்கு மரம் எப்போதும் போல் இந்த கருக்கு மரத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம பனங்காய் வெட்ட போகிறோம். ஒரு நாலு குளம் இருக்குது. அந்த மரத்தெல்லாம் அதிகமாக இருக்குது பனங்காய். அவ்வளோ நம்மளால் சாப்பிட முடியாது ஒரு ஆளால். இந்த கருக்கு மரம் ரொம்ப ரொம்ப கருக்காக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு மூணு நாலு கொலை இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி நாலு கொலையும் வெட்டி சாப்பிட்லாம். இன்றைக்கான பனங்காய் வேட்டை இந்த கருக்கு மரத்தில் தான் வெட்டியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்க. மொத்தமாக நமக்கு கிடச்சிருக்கிறது நாலு கொலை. பக்கத்தில் தண்ணி சேருமா இருக்குது. ஒரு ரெண்டு குலை தண்ணி சேத்துல விழுந்துடுச்சு. அழகாக எடுத்து கழுவிட்டோம். எந்த பனங்காயும் உளுரல. அழகாக தேவையானது மட்டும் வெட்டி சாப்பிட்டு மீதியெல்லாம் நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டியதான். கத்தி ரொம்ப ஷார்ப்பான கத்தி. இப்போதைக்கு ஒரு எட்டு ஒம்பது பனங்காய் கட்டை வெட்டியிருக்கோம். அன்னைக்கு கிடைச்ச மாதிரியே தான் கருப்பு பனங்காய். நாங்கள் அதை கருப்பு காய்ச்சின்னுவோம். ரொம்ப இதுவுமே ரொம்ப ஆழமான கன்று, ரொம்ப இலசானது. இன்னும் இவ்வளோ பனங்காய் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு இன்று கணினி ஆசிரியர் ராஜேஷ் அவர்கள் பனங்கா வேட்டை ஐந்தாம் ஆண்டு எட்டாம் தேதி இன்றைய பொழுது பனங்கா வேட்டையை
ஏம்பா கருக்காக்குதாப்பா?
பாப்பநல்லூர் ஏரியில் வெட்டப்படுகிறார்.
ஏற முடியுமா?
அவர் ஒரு யோகா, பாடி ஃபில்டர் என அனைத்திலும் கைத்தேர்ந்தவர்.
சொரடு வாங்கின்னு வந்துட்டா?
இன்றைய காலகட்டத்தில் பனைமரம் ஏறுவது என்பது ஆட்கள் இல்லை. சிறு வயதில்
ஏப்பா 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 இருப்பா, மார்க் கீசி போகுதுப்பா.
ஏறிய அனுபவத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறார். பாட்டு பாடலாம்.
ஏப்பா பார்த்து. நாங்கள் அந்த பக்கமாக போவோம். நானும் கார்த்தியும் மணம்பாட்டில் ஒரு தம்பிக்கிறான். சொரட்டால் தான் நாங்கள், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது எங்களுக்கு, சொரடு தான். ஏப்பா பார்த்து ஜாகிரதை ராஜேஷா.
இறங்கும்போது கஷ்டமாக இருக்கும்பா, வேறு மாதிரி தெரியலாம் விடுப்பா.
ரொம்ப தட்டு வருது சார், சின்னதாக இருக்குது.
ஆ
பார்த்து தலை. ஒரு காலத்தில் கொட்டா காட்டும் போது பணங்க மரம் ஏறுறவங்க அசால்ட்டாக ஏறுவாங்க, கவுரு போட்டு ஏறுவாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கரு
ஆமாம் ஆமாம்.
ஏப்பா பார்த்துப்பா, ஜாகிரதைப்பா. எடுத்து தனியாக பாத்ரூம் போயிட்டு கழுவுறாங்க. யாரு கார் ஏன் அங்கே நிற்க தெரியல. இருங்க, இது பார்த்துட்டு வரேன்.
தேசூர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியின் கணினி ஆசிரியர் சிறு வயதில் ஏறிய பனைமரத்தை இப்பொழுது ஏறி இந்த மே மாத வெயிலுக்காக பனங்காய் சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தில் பழைய வித்தையை செய்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு முனைவர் பட்டம் பெற இருக்கும் ராஜேஷ் அவர்கள்.